MGR TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. இன்னைக்கு நம்மளோட கான்வர்சேஷன் இணைகிறாரு அய்யநாதன் அவர்கள். அவர்களை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
வணக்கம் சார். இன்னைக்கு வந்து தேவர், தேசிய தலைவர் தேவர் நினைவிடத்துல பல தலைவர்கள் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க.
ஆ
குறிப்பா சொல்லணும்னா முதலமைச்சர் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இப்படி எல்லாருமே செலுத்தினாலும் இன்னைக்கு ரொம்ப பரபரப்பா பேசப்படக்கூடிய ஒரு தருணம் என்னன்னா, செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக தலைமைக்கு எதிராக செயல்பட ஆரம்பித்து விட்டாரா அப்படிங்கிற ஒரு டாக் இருக்கு.
ஆ ஆமா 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 ஆமா, நிச்சயமா அதான்.
இது எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது செங்கோட்டையன் வந்துட்டு கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள், கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள், இவங்களை எல்லாம் ஒன்னா சேர்த்து அதிமுகவை பலப்படுத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சார். அண்ணா நினைவு தினத்துக்கு முன்னாடி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி, அது 10 நாளைக்கு முன்னாடியா ஆமா வச்சார். 15ஆம் தேதி வருது அப்படின்னோம்னா 5ஆம் தேதி வர வச்சார். வச்சு ஒரு 10 நாள் அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னும் போது அதுக்கு பதிலாக எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, அப்படிலாம் போயிட்டு நீ வெளில பேசியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி அவருடைய பொறுப்புகள் எல்லாத்தையும் பிடுங்கிட்டார். அது மட்டும் இல்லை, அவருடைய ஆதரவாளர்களுக்கு இருந்த கட்சி பொறுப்புகள் எல்லாமே நீக்கிட்டார். இது என்ன ஆகுது அப்படின்னோம்னா, செங்கோட்டையனை வந்துட்டு தனிமைப்படுத்தி அவர் ஓரம் கட்டக்கூடிய ஒரு முயற்சி. அப்ப அவர் சொன்னது என்னன்றா கட்சியாக சொன்னது, அவர் சொன்னதுல என்ன தவறு அப்படின்றத பத்தி அவர் சொல்லல. ஆனா இது கட்சியினுடைய ஒழுங்கை மீறிய செயல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணிவிட்டார். ஆனா செங்கோட்டையனுக்கு பாத்தீங்கன்னா அந்த பகுதியில ஈரோட்லையும் சரி மற்ற பகுதிகளிலும் சரி கோபிச்செட்டிப்பாளையத்தையும் தாண்டி பரவலாக அவருக்கு வந்துட்டு ஆதரவு வந்துச்சு. அப்பவே பார்த்தீங்கன்னா அது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினவர்களும் அதே மாதிரி ஓபிஎஸ் ஆதரவாளர்களும் அவரை வந்து சந்திச்சாங்க, ஒன்னா போகலாம் அப்படின்ற மாதிரி. அதுக்கு வந்துட்டு அமித்ஷாவுடைய ஆதரவு இருந்துச்சு, சசிகலாவுடைய ஆதரவு இருந்துச்சு செங்கோட்டையனுடைய மூவுக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் என்ன ஆகுது அப்படின்னம்னா, நாடு போக போக என்ன ஆகுது அப்படின்னம்னா, கூட்டணி தொடர்பான விடயங்கள்லையும் தேர்தல் தொடர்பான விடயங்களையும் தான் அவங்க கான்சன்ட்ரேட் பண்றாங்க அப்படின்னு வேற எதுலையும் பண்ணலை அப்படின்னும் போது இவர் ஒரு முடிவெடுக்க தள்ளப்பட்டு விட்டார். நம்மளுடைய ஃபியூச்சர், நம்மளுடைய கட்சிக்காரன், நம்மளோட இருக்கக்கூடிய கட்சிக்காரன் எல்லாம் அவனுடைய எதிர்காலத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னம்னா நம்ம வந்து ஒரு மாற்று ஏற்பாட்டுக்கு போகணும் போது அவரு தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் சந்திச்சு இன்னைக்கு பேசி இன்னைக்கு ஒரு சரியான முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய எதிர்காலம், அவங்களுடைய கட்சி அப்படின்றத பொறுத்து அவங்களுடைய அப்ஜெக்டிவ் என்னன்னா, அதிமுகவை எடப்பாடி பிடியிலிருந்து மீட்போம், அதிமுக நம்மளுடைய எதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துருக்கிறாங்க. இந்த முடிவு நிச்சயமா வந்துட்டு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசியல் களத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் டிடிவி தினகரன் எடுத்துக்கிட்டாலும் ஓபிஎஸ் எடுத்துக்கிட்டாலும் அவங்க வந்துட்டு தென் மாவட்டங்களில் செல்வாக்கு உள்ளவங்க தான். இவர் எடுத்துக்கிட்டோம்னா கொங்கு மண்டலத்தில் செல்வாக்கு உள்ளவர் தான். இவங்கெல்லாம் ஒன்று சேரும் பொழுது இவங்க எந்த கட்சியோட கூட்டணி சேர்றாங்களோ அந்த கட்சிக்கு அது பலம்.
அதனால இன்னைக்கு நடந்திருக்கக்கூடியது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு.
ஓகே, இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய டிடிவி தினகரன், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், இவங்க எல்லாருமே 3 பேர் சேர்ந்து நாங்க தேவரோட நினைவிடத்துல ஒரு சபதம் ஏற்கோம், ஒன்று சேருவோம், ஓரணியில் திரள்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட அங்க சசிகலா வராதது ஒரு பெரிய ஒரு குழப்பத்தை தான் ஏற்படுத்தி.
ஆமா. ம் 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 வந்துட்டாங்களே.
இப்பதானே சார் வந்திருக்காங்க.
ஆமா, அதான் அவங்க லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 ஓகே.
வந்து பார்த்துருக்குறாங்க. பன்னீர்செல்வமும் செங்கோட்டையும் சந்திச்சிருக்கிறாங்க. ஆனால் தினகரன் அங்கேருந்து போயிட்டார். அதுக்குள்ள
அப்போ சசிகலாக்கும் தினகரனுக்கும் இருக்கிற ஒரு முரண்பாடு உண்மைதானா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னோம்னா, அம்மா வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்
சின்னம்மா வருவாங்க, நாங்கள் முதல்ல வந்துட்டோம், அதெல்லாம் நாங்கள் சந்திச்சிடுறோம், சின்னம்மா வருவாங்க, அவங்களுடைய ஆதரவு அவங்களுக்கு இருக்கும்னு சொல்லிட்டாரு.
ம் ம் கொங்கு நாட்டு தங்கம் அப்படின்னு புகழ்றாங்க. சோ இப்போ இவங்களுக்கு இடையில வந்து இப்ப இந்த ஒரு கூட்டணி இவங்களுக்கு எந்த அளவுக்கு பலம் சேர்க்கும் சார்? இந்த அரசியலோட அடுத்த கட்ட நகர்வு எப்படியாக இருக்கும்?
நான் அதான் சொன்னேன், தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா இவங்க வந்துட்டு ஒரு பலம் வாய்ந்த சக்தி.
ம்
இந்த இடத்துல இவங்கெல்லாம் போட்டியிட்டதுனால அஇஅதிமுக டெபாசிட் அடைஞ்சிச்சு போன மக்களவைத் தேர்தலில் பார்த்தோம்.
ம்
இது சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் வந்துட்டு செங்கோட்டையன் இவங்களால ஜெயிக்க முடியலனாலும் இவங்களை தோக்கடிப்பாங்க, தோற்கடிக்க முடியும். இவங்க என்ன பண்றாங்க, தாங்களும் ஜெயிக்கிறதுக்கான ஒரு ஃபார்முலாவை தான் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்றது.
ம் ம்
ஒன்றா சேர்ந்து கட்சியினுடைய சக்திகள் எல்லாம் ஒன்றா சேர்த்து அதன் மூலமா இவங்களுடைய இந்த அணியோ இல்லை இவங்க எல்லாரும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகன்ற ஒரு பேனர்ல ஒன்றா ஆனாலும் அவங்க வந்துட்டு ஏதாவது ஒரு கட்சியோட போயிட்டு கூட்டணி சேர போறாங்க.
ம் ம்
அது பிஜேபியா இருக்கலாம், ரைட்டா, இந்தாண்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா விஜயா இருக்கலாம், யாரோட வேணாலும்.
ம் ம்
அப்போ வந்துட்டு அந்த கூட்டணிக்கு அது பலம் சேர்க்கும்.
ம்
அப்போ பலம் சேர்க்கும் போது அது அவங்களுக்கு வெற்றியாக தான் முடியும்.
ம்
தமிழ்நாட்டுக்கு என்ன இதெல்லாம் கேட்காதீங்க, அதெல்லாம் அவங்களுக்குலாம் ஒன்றும் கிடையாது, யாருக்குமே அந்த கிடையாது, அக்கறை கிடையாது.
ம்
அதுதான் வந்துட்டு இப்போ இதில் சிக்னிஃபிகண்ட்.
ம்
அவங்க ஒரு அணியாக ஆயிட்டாங்க அப்படின்னோம்னா நிச்சயமா அவங்க போற அணிக்கு வந்துட்டு அது ஒரு பலம்.
இப்போ பாஜகவை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் கூட அவங்க ஓரணியில் திரண்டது பத்தி ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு, அதை கவனிச்சிங்களா சார்?
இவங்கெல்லாம் ஒரு ரெண்டு, ஆமா, அவங்க ஏற்கனவே எப்படின்னோம்னா, என்ன நேற்று வந்துட்டு ஒரு பேட்டியில வந்துட்டு அமித்ஷா சொல்லும் போது என்ன சொன்னார் அப்படின்னோம்னா, என்டிஏவை தமிழ்நாட்டை நாங்கள் பலப்படுத்துவோம், தமிழ்நாட்டை தேச ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்தணும்.
ஆமா. ம்
அப்படி பலப்படுத்தணும் அப்படின்னு வரும்போது ஏன் அதை சொல்றாரு அப்படின்னோம்னா, பலம் வாய்ந்த நிலையில அதிமுக இல்லை.
ம்
அப்போ பலப்படுத்த வேண்டிய நிலையில வந்துட்டு இவங்க வந்துட்டு ஒரு 18% ஓட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க இப்போ நம்ம மக்களவை தேர்தலில்.
ம்
அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னோம்னா இவங்களுடைய கான்ஸ்டிடியூன்ஸ் பாமக, இந்த மாதிரி டிடிவி தினகரன், ஓபிஎஸ், இப்போ செங்கோட்டையன் அவங்களுடைய ஆதரவாளர் தான். அவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, என்டிஏவோட சேர்ந்து நின்னாங்கன்னு வச்சுக்கோங்க, இது வேற மாதிரி போகும்.
ம் ம்
என்டிஏவோட சேர்ந்துக்கிட்டு இவங்கெல்லாம் அதிமுக கிட்ட பேரம் பேசி இடங்களை வாங்கி அதன் மூலம் இவங்கெல்லாம் பிரிச்சுக்கிட்டு நிற்கிறது அப்படின்றது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னோம்னா, அது ஒன்றும் செட் ஆகலை, அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்து வர மாட்டேங்கிறாரு அப்படின்னோம்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஷிஃப்ட் ஆகி விஜய்கிட்ட வந்துடுவாங்க.
ம்
ஸோ விஜயோட சேர்ந்துட்டு என்ன பண்ணலான்றது அடுத்தபடியாக யோசிப்பாங்க. எது எப்படியா இருந்ததும் எல்லாம் டிசம்பருக்குள்ள முடிஞ்சிடும்.
ஓகே. இப்போ வந்து இவர்கள் ஓரணியில் திரள போறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வந்து எடப்பாடி அவர்களிடம் கேள்வி கேட்கிறார், நிருபர் கேட்கிறாரு. அதுக்கு வந்து அவர் வந்து பெருசா எதுவும் சொல்லிக்கல.
இதோ இப்பதான் சொல்லிட்டு இருக்கிறாரு, இன்னும் சொல்ல ஆரம்பிக்கல, சொல்லுவாரு.
ஓகே ஓகே ஓகே. இப்போ
இல்ல அவரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாருன்றதை நம்ம சொல்லிடலாம்.
சொல்லுங்க.
அதனால ஒன்றும் ஆகாது.
ம் ம்
இவங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்கெல்லாம் கட்சியில சம்மந்தப்படாதவங்க, இவங்களால வந்துட்டு ஒன்றும் எங்களோட கட்சியை ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
நாங்கள் தான் ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி அமைச்சிருக்கிறோம், இன்னும் எங்களோட கூட்டணியை பலப்படுத்துவோம், நாங்கள் தான் ஜெயிப்போம், ஆட்சியை பிடிப்போம் அப்படின்றாரு.
ம் ம் ம்.
முடிஞ்சு போச்சு.
இப்ப இப்படி ஒவ்வொரு அமைச்சர்களா வந்து வெளியே வந்து வந்துட்டே இருந்தாங்க அப்படின்னா அதிமுகவுக்கு இது எந்த அளவுக்கு பின்னடைவு ஏற்படுத்தும், கட்சிக்குள்ள எவ்வளவு பிளவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு?
இப்போ ஏற்கனவே அதிமுக வந்துட்டு ஒரு பின்னடைவு, கடுமையான பின்னடைவை சந்தித்திருக்கு.
ம் ம்
தோல்வி மட்டும் சந்திக்கிற போன தேர்தலில் பின்னடைவை சந்திருக்கு. அதான் 7 இடங்களில் டெபாசிட் இழப்பு.
ம்
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களவை தேர்தலையோ சட்டப்பேரவை தேர்தலையோ டெபாசிட் இழந்த வரலாறுலாம் கிடையவே கிடையாது.
ம்
அது 1வதா வரும், 2வதா வரும், ரேரா சில தொகுதிகளில் வந்துட்டு 3வது இடத்துக்கு போவோம், அவ்வளவுதான்.
ம்
அந்த கட்சியினுடைய பலம் அந்த மாதிரி. மக்கள் பரவலான ஒரு மக்கள் கட்சிகள் தான் அது ரெண்டுமே, திமுக அதிமுக.
ம்
ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இவர் போட்ட கேண்டிடேட்டு ரெட்டை இலையில நின்ன கேண்டிடேட்டை விட ராமநாதபுரத்துல அவங்கள விட 3.5 மடங்கு ஓட்டு வாங்கியிருக்கிறாரு ஓபிஎஸ் ராமநாதபுரம் தொகுதியில.
ம் ம் ம்
அதே மாதிரி அங்க 3 மடங்கு ஓட்டு வாங்கியிருக்கிறாரு தேனியில வந்து தினகரன் அதிமுக கேண்டிடேட்டை விட.
ம்
இதெல்லாம் என்ன சொல்லுது? இவங்களுக்கும் நாம் தமிழருக்கும் பக்கத்துல பக்கத்துல இருக்காங்க, அதிமுக நாம் தமிழரும்.
ம்
அப்ப இது எவ்வளவு பெரிய பலவீனப்பட்டிருக்குது.
ம்
இதை விட இன்னும் மோசமா வந்துட்டு இதுக்கப்புறம் தான் வந்துட்டு அந்த தோல்வி நிகழும், நிச்சயமா நிகழும்.
ம் ம்
அதனாலதான் வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னோம்னா, அமித்ஷாவும் சரி செங்கோட்டையனும் சரி ஏன் போனவங்களை எல்லாம் சேர்த்துக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னா, கட்சி பலவீனப்பட்டு போயிடுச்சு.
ம் ம். கட்சி உடைய வாய்ப்பு இருக்கா சார்?
கட்சி உடையுதா இல்லை அது பார்ப்போம்.
ம்
ஏன்னா இப்ப இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு அணியாகி அதுக்கு மக்கள் ஆதரவு தொண்டர்கள் ஆதரவு பெருசா பெருகுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அப்ப என்ன ஆகும் அப்படின்னோம்னா, இந்த கட்சியில அதிமுக எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த இதில் எடுத்துட்டே வந்துட்டு நிறைய பேர் இப்படி சேரலாம். அப்படி சேரக்கூடிய நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னோம்னா உடையும்,
ம். ஏன்னா ஆல்ரெடி கட்சி வந்து ரொம்ப பலவீனமா இருக்கு, நம்ம பாக்குறோம்.
பலவீனமாக தான் இருக்குது. ஆமா,
ஒவ்வொருத்தரா ரொம்ப மெயினான ஆட்கள். இப்ப கொங்கு மண்டலத்தினுடைய மிக முக்கிய புள்ளி தான் செங்கோட்டையன். இப்ப அவர் மாதிரி ஒரு ஆள் வெளியேறாரு அப்படின்னா மித்த இருக்கிற உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு ஐயப்பாடு இருக்கும்? அவங்களுமே ஒரு ஆசிலேஷன்ல தான் இருப்பாங்க.
அதான் ஆசிலேஷன் என்னது, ஜெயிக்க முடியுமோ ஜெயிக்க முடியுமோ தோத்துருவோமோ அப்படின்ற ஒரு அச்சம் தான்.
ம் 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 ம்
அப்படி வரும்போது இவங்க எப்படியாப்பட்ட ஒரு ஃபார்மேஷனை உருவாக்குறாங்கன்றதை பொறுத்து, இவங்க என்டிஏவோட சேர்ந்து உருவாக்க போறாங்களா இல்ல விஜயோட இவங்க சேர்ந்து போறாங்க.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் சும்மா ஒரு பார்வையில நான் சொல்றேன், இவங்கெல்லாம் ஒரு அணியா சேர்ந்து விஜயோட இவங்க பேச்சுவார்த்தை நடத்தி அங்கதான் கூட்டணி அமைய போகுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா எடப்பாடி கூட இருக்கிறவங்கள ஒரு கணிசமானவங்க தான் வந்துருவாங்க. அதே அவங்க என்டிஏவோட சேர்ந்தாங்கன்னா வரமாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா நிறைய பேருக்கு ஸ்கோப் இருக்காது அவங்களோட போயிட்டு எம்எல்ஏ சொல்லி நிற்கிறது.
ம்
இந்தாண்ட அப்படின்னம்னா ஒரு உதாரணத்துக்கு விஜய் 150, இவங்க ஒரு 84 அப்படின்னம்னா இவங்க நிற்பாங்க.
அப்ப அங்கேருந்து வந்துருவாங்க, 84 சீட்டரா நம்ம போனாலும் ஒரு 10-15 இடம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு வரவங்க வந்துருவாங்க, மாறிடுவாங்க. அதெல்லாம் பாசிபிள் இருக்கு.
அப்ப நிச்சயமா கட்சி உடையும், கட்சியை தாண்டி வந்து அங்க இருக்கக்கூடியவங்க.
இல்ல அந்த பாசிபிலிட்டி இவங்க எப்படியாப்பட்ட அரசியலை முன்னெடுக்கிறாங்கன்றதை பொறுத்து அது ஏற்படும்ன்ற நிச்சயமா அப்படின்றது வந்துட்டு நிகழ்வுகளினுடைய தொடர்ச்சியா தான் நிகழும்.
ஓகே ஓகே. இப்போ வந்து அவருக்கு எந்த மாதிரியான ஒரு ஐயப்பாடு இருக்கும் சார்? ஏன்னா கட்சி பலவீனமா இருக்கு.
ஆமா, அவர் கவலைப்படலைங்க.
ம் ம்
அவர் கூட்டணியை வச்சு இவ்வளவு பேர் வெளியில போயிட்டாங்க, தன்னுடைய பலம் 20% ஆயிப்போச்சு இந்த அதிமுகனுடைய பலம் அப்படின்னு தெரியும் போதும் கூட அவர் இந்த அது வந்துட்டு மக்களவைத் தேர்தலில் நடந்துச்சு, சட்டப்பேரவை தேர்தலில் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம் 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 ம்
ஸோ மக்களவை தேர்தலுக்கு அதிமுகவை நம்பாதவன் சட்டப்பேரவை தேர்தலுக்கு நம்புவானா?
ம்
இந்த அரசியல் படிச்ச எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம்
அதான் இந்த மாதிரியான ஒரு தோல்வியை அதிமுக சந்திச்சதே இல்லை அதனுடைய வரலாற்றுல.
ம் ம்
அப்படியேப்பட்ட தோல்வியை ஒரு கீழே சந்திச்சிருக்குது.
ம்
ஆனா அதெல்லாம் பெரட்டி தூக்கி கீழே போட்டுவிட்டு இன்னமும் நான் ஒரு பலமான அணிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம் ம் ம்
பிஜேபிக்கு வேற வழி இல்லை, அதுக்கு ஒரு கட்சி வேணும்.
ம்
அவங்க அதிமுக பிடிச்சிட்டாங்க. ஆனா அதிமுக பிடிச்சிட்டதுனாலே நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவங்களும் நினைக்கல.
ம்
அப்ப என்ன ஆகுது? அதனால தான் செங்கோட்டையன் மட்டும் பேச வச்சாங்க எல்லாரும் ஒன்னா இணையணுன்ட்டு. ஆனா இவர் செங்கோட்டையனுடைய பதவியை பறிச்சிட்ட உடனே அப்போ செங்கோட்டையனை அந்தாண்ட விட்டு அவங்களெல்லாம் பலப்படுத்தி தங்களோட இணைச்சிக்கிட்டு அப்படியும் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னம்னா அவங்கள வச்சுக்கிட்டு விஜயோட சேர்த்துக்கிட்டு பண்ணலாம்.
ம்
விஜய் நாளைக்கு ஜெயிக்கக்கூடியதை பொறுத்து நாளைக்கு அந்த ஃபார்மேஷனை மாற்றலாம்.
ம்
அவங்களுக்கு 2029 தான் குறி. நீங்கள் நல்லா கவனிக்கணும்.
ம்
பாஜக ஒன்றும் இங்கே ஆட்சியெல்லாம் பிடிக்க போகிறதில்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
2029 அட்லீஸ்ட் ஒரு 10-15 எம்பியை தமிழ்நாட்டில் பிடிக்கணும்.
ம்
அதற்கான ஒரு முன்னேற்பாடை இதை பண்ணிடுவாங்க.
Okay okay.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன், சசிகலா இவங்க சேர்ந்தாங்க அப்படின்னோம்னா அதிமுக மேலும் பலவீனப்படும்.
ம் ம் ம்
பலவீனப்படக்கூடிய அதிமுக வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் கடுமையான ஒரு தோல்வியை சந்திச்சா அதற்கு பிறகு எடப்பாடியினுடைய தலைமை அப்படின்றது ஒன்றும் இல்லாத போய் அதிமுக எல்லாரும் இருக்கிற கோஷ்டிகள்லாம் ஒன்றா சேர்ந்துரும்.
ம் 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 ம்
எடப்பாடி தானே ஒரே தடவை தூக்கி போட்டு மறுபடியும் அதிமுக ஒரு ரீஆர்கனைஸ் ஆகும்.
ம் ம்
இதைத்தான் டிடிவி தினகரன் என்ன குறிப்பிடுறாருன்னா, எடப்பாடி பழனிசாமியினுடைய பிடியிலிருந்து நாங்கள் மீட்போம் அப்படின்றாரு.
ம்
அது நிகழறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு.
ம் ம் ம்
ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்க ஒரு ஃபார்மேஷன் ஆகணும்.
ம்
இவங்க குறிப்பிட்ட அளவுக்கான சதவீதம் ஓட்டை வாங்கணும்.
ம்
அது வந்துட்டு அதிமுகனுடைய வெற்றி தோல்வியை பாதிக்கணும்.
ம்.
இது இவ்வளவு நடக்கணும்.
Okay okay. But கட்சியை ஒண்ணும் பண்ண முடியாது, இவர் தான் பொதுச் செயலாளருங்கிறத மாத்த முடியாது.
இல்ல கட்சியை தான் இவங்க அப்படியே, ஆமா இல்ல அதெல்லாம் கிடையாது.
ம்
தோத்துறதுக்கு பிற்பாடு எல்லாரும் தானே வந்துட்டு மாறிட்டு அதிமுக இவர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுக்குழு கூட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு போச்சு.
ம் ம் முடிஞ்சிருச்சு. அப்ப வந்து எல்லாமே பிளவுபடும். அண்ட் இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஓரணியில சேர்ந்துட்டு இவங்க சொல்ற மாதிரி மீட் எடுத்து இது பண்ணுவாங்க. பட் இதுக்கான ப்ராசஸ் வந்து ரொம்ப பெருசு தானே சார்? இது இந்த தேர்தல்.
தேர்தல் முடிஞ்சிட்ட உடனே அது ஆட்டோமேட்டிக்கா நிகழும். ஒண்ணு இல்லாத போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை.
ம் ஓகே ஓகே.
இந்த தேர்தல் அதிமுகவுக்கு அழிவா அல்லது அதிமுகவுடைய மறுபிறப்பிற்கு வழியா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும்.
ம் Okay okay sir. இப்போ வந்து இது இந்த இந்த ஓரணியில் இவங்க சேர்ந்திருக்கிறது அண்ட் வந்து இவர் வந்து எதுவுமே பேசாம இருக்கிறது, இது வந்து திமுகவிற்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த இருக்கு சார்?
திமுக இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
திமுக அவனுடைய பலம் வந்துட்டு மூணுங்க.
ம் ம்
ஒண்ணு அவங்களுடைய கூட்டணியோட சேர்ந்து ஸ்டாலினுடைய தலைமை.
ம்
ரெண்டாவது விஷயம், ஆட்சியில் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் விட அவங்களுடைய சாதனைகள், இது மூணு தான் அவங்களுடைய பலம். எதிர்கட்சிகளை பொறுத்தவரையும் அவனுக்கு கவலை இல்லை. இவங்களுடைய சாதனைக்கு எவ்வளவு ஓட்டு விழுதோ அதுதான் இவங்களுக்கு. இவங்க மேல இருக்கக்கூடிய அதிருப்தி யாருக்கிட்ட போக போகுது? விஜய் கிட்ட போக போதா, அதிமுக பாஜக அணி கிட்ட போக போதா? அவ்வளவுதான் அது. அதனால இவங்களுக்கு அதை பத்தி ஒன்றும் கவலை இல்லை.
இப்ப வந்து விஜயினுடைய அடுத்த நெக்ஸ்ட் மூவ் எப்படி சார் இருக்கும்? இப்போ ஒருவேளை எடப்பாடியோட சேருவாரா, இல்ல இவங்க ஓரணியில திரண்டு இவங்க கிட்ட ஒரு அப்ரோச் வைக்கும் போது இங்க போய் சேர்றதுக்கான
விஜய் ஆரம்பத்துல இருந்து கூட்டணிக்கு இயங்கக்கூடிய ஒரு தலைவராக தான் இருக்கிறாரு. ஆனா முதல்ல அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சவால் வந்துட்டு அவருடைய கட்சியை கட்டமைக்கிறது. இவ்வளவு காலம் தள்ளி போட்டதனுடைய விளைவு தான் அவரால் யாருக்கிட்டையுமே கம்யூனிகேட் பண்ண முடியல. அந்த கூட இருக்கக்கூடிய 5 பேர் அவங்களையே கேட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு அதில் வந்து வேணதான் கரூர் போன்ற துயர சம்பவம்லாம். அதனால விஜய் இப்ப என்ன கான்சன்ட்ரேட் பண்ணுவாருன்னா முதல்ல கட்சியை கட்டமைக்கணும். அது முதல் கட்டமாக நிர்வாக கூட அமைச்சிட்டாரு. அடுத்தபடியே கீழே வரைக்கும் கட்டமைப்புகளை பாருங்க அப்படின்றாரு. இப்போ அந்த 6 பேர்ல இந்த கூடு தான் வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் செய்ய போகுது. இதுக்கு மேல ஒரு அமைப்பு செயலாளரை போடணும். அது ரொம்ப முக்கியம் அவருக்கு. அமைப்பு செயலாளரை போட்டுட்டு அதுக்கப்புறம் அமைப்புகள்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து எனக்கு ரிப்போர்ட் பண்ணு அப்படின்ட்டு அவர் சொல்லணும். அதுக்கு அவருக்கு ரொம்ப நம்பகத்தன்மை மிக்க ஒரு ஆள் ஒருத்தர் அவரை சூஸ் பண்ணி அவர் போட்டுக்கணும். அமைப்புகள்லாம் ஏற்படுத்திட்ட உடனே அங்கங்க பொதுக்கூட்டத்தை போடுங்கன்னு. பொதுக்கூட்டத்தை போட்டு மக்கள்கிட்ட கொண்டு போவாங்க கட்சியை. கட்சியில் இருக்க பேச்சாளர்கள்லாம் யாரு? அவங்களாம் ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு கூட்டத்தில் வந்து பேசுறாங்கன்னா அவங்க வந்தாங்கன்னா அவங்களை கூட்டு போயிட்டு சாப்பாடு போட்டு தங்க வச்சு எல்லாம் பண்ணி ஆளுக்கு 5000 ரூபா 10,000 ரூபா கொடுங்க, கொடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணுங்க, கட்சியை பரவாயில்ல கொண்டு போங்க அப்படின்ற லெவலில் போயிட்டார் அப்படின்னா அடுத்த 6 மாசத்துக்குள்ள அவருடைய கட்சி கொஞ்சம் வைப்ரண்டான ஒரு ஸ்டேஜுக்கு வரும். 6 மாசம் வேணா ஒரு 3 மாசம் கூட போதும், வேகமா செய்வாங்க. ஏன்னா அரசியல் தேர்தலை எதிர்நோக்கி இருக்குது. அப்படியான ஒரு வழிமுறைக்கு தான் விஜய் போயிட்டு டிசம்பர் ஜனவரியில கூட்டணியை பாத்துக்கிறோம், அது வரைக்கும் வேணாம். ஆனா நெகோசியேஷன்லாம் பண்ணுவாங்க, தினகரனோடையும் ஓபிஎஸ் ஓடையும் செங்கோட்டையனோடையும் அவங்க பேசுவாங்க, நிச்சயம் பேசுவாங்க. அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. அவங்க பிஜேபியால போக முடியாது. அதிமுக வந்துட்டு பிஜேபியோட ஒட்டிட்டு இருக்குது. அதனால அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் தேவை, அந்த ஆப்ஷன் இவங்க கிடைக்குது, இதை அப்படியே வச்சிருவாங்க.
ஓகே ஓகே. சோ இது அடுத்த கட்ட நகர்வுகள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இப்ப இந்த கட்சி மறுசீரமைப்புல வந்துட்டு இப்போ நிறைய தகவல்,
அது தேர்தல் தோல்விக்கு பிறகு பேச வேண்டிய.
ஓகே, இல்ல தாவேக்காவினுடைய கட்சியின் மறுசீரமைப்பு நிர்வாக குழு இதெல்லாம் சேர்ந்து பண்ண போறாங்க, அவங்க எல்லாம் மாத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. சோ இப்போ இந்த ஒரு மறுசீரமைப்பு எந்த மாதிரி கட்சிக்கு ஒரு வலு சேர்க்கக்கூடியவையா இருக்கும் சார்?
இல்ல, முதல்ல அமைப்பு ரீதியா ஏற்படுத்துறதுன்னா ஒரு ஒரு இடத்துலயும் வந்துட்டு கட்சிகளுடைய ஆதரவாளர் இருக்காங்க, அவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கணும். ஒருங்கிணைச்சு ஒரு கட்சியாக்கணும், வார்டு அளவுல ஒரு கட்சி ஆக்கணும். அந்த அளவுல வந்துட்டு ஒரு தலைவர், ஒரு ஒரு செயலாளர், மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஒரு அதாவது ஒரு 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 வார்டுக்கும் வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு 50 பேர் வேணும் கட்சிக்கு. அப்படி இருந்தால் தான் ஒரு கட்சி எஃபெக்டிவா இயங்க முடியும் தேர்தல் அப்ப. அப்போ எல்லா இடத்துக்கும் பூத்துக்கு ஆள் வேணும், எல்லாத்தையும் செய்யணும். அவங்களுக்கெல்லாம் அரசியல் புரிதல் நல்லா இருக்கணும். அவங்க வந்துட்டு பொதுக்கூட்டம் போடணும். அவங்க பொதுக்கூட்டத்துல வர்றவங்க வந்துட்டு பேசணும். எல்லாரும் புஸ்ஸி ஆனந்த் மாதிரியும் அந்த ஆதவர்ஜனா மாதிரியும் பேசுனாங்கன்னா ஏதோ தத்தக பத்தகன்னு, ஏன் விஜய் அப்படிதானே பேசுறாரு, அப்படிலாம் பேசுனாங்கன்னா மக்கள்கிட்ட கட்சி போகவே போகாது. ஸோ அதுக்குன்னு பேச்சாளர்களை அவங்க தேர்ந்தெடுக்கணும். அந்த பேச்சாளர்கள் எல்லாம் அனுப்பி வைக்கணும். அவங்கெல்லாம் பேசி பேசி வரும்போது தான் கட்சி வரும்.
ஓகே சார், ஒருவேளை இப்போ டிசம்பர்ல வந்து எங்கேயோ ஒரு பக்கம் ஒண்ணு அதிமுக இல்லாட்டி இவங்களோட சேர்றாரு அப்படின்னா இவருக்கு இருக்கக்கூடிய அந்த வழக்கின் மூலமா பாஜக எவ்வளவு ஒரு அழுத்தத்தை வந்து கொடுக்கும்?
பாஜகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னாங்க, விஜய்னால எப்படிப்பட்ட பெனிஃபிட் அவங்களுக்கு தேவை அப்படின்னு. இப்போ விஜய்க்கு வந்துட்டு ஒரு கொள்கை நெருக்கடி இருக்கிறத அவங்க புரிஞ்சுட்டு இருப்பாங்க. அதாவது பிஜேபி எதிரியா சொல்லியாச்சு. ரெண்டாவது அவங்களுடைய குறி 2029 தான். 2029 அவனை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா இவங்க இன்னொரு அணியை பலப்படுத்துவாங்க. அந்த அணி தான் இது. விஜய், இவங்க செங்கோட்டையன், ஓபிஎஸ், TTV, இந்த அணி அவங்க ஒரு கட்சியாவோ ஒரு அணியாவோ வந்துட்டாங்க அப்படின்னோம்னா அதையும் இதையும் சேர்த்துட்டாங்கன்னா 2029 அப்படியே இந்த அதிமுக பாழப்போற அதிமுக அப்படியே கைட்டு விட்டு அதுக்கப்புறம் அது மாறிடும், இப்படி சேர்ந்துருவாங்க அவங்க.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு ஒன்றும் இதில் ஒன்றும் ஒரு பெரிய ஸ்டேக் இல்லை இந்த எலெக்ஷன்ல. ஏன்னா எடப்பாடியை வச்சுட்டு அவங்க ஜெயிக்க முடியாதுன்றதெல்லாம் இவருக்கு சுத்தமாக தெரியும். அவங்க நம்புறது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, நம்பர் ஆஃப் சீட்ஸை அதிமுகவோட சேர்த்து வாங்கிக்கிறது. ரெண்டாவது, அவங்க இவிஎம், எஸ்ஐஆர், தேர்தல் ஆணையம், இதுதான் நம்ம ஜெயிக்க போறாங்க. அதான் ஜெயிக்க போறாங்க.
Okay okay.
இங்க இருக்கக்கூடிய வட மாநிலத்தவர்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 93 லட்சம் பேர்ன்றாங்க. அவங்கள எவ்வளவு பேர் மேக்ஸிமம் வந்துட்டு வாக்காளர்களாக என்ரோல் பண்ண முடியுமோ அதை பண்ணுவாங்க. அதை பண்ணிட்டு அட்லீஸ்ட் ஒரு 15 20 சீட்டு ஜெயிக்க பார்ப்பாங்க. அதான்.
ஓகே சார், இப்போ அடுத்ததா வந்து விஜயோட அடுத்த ஸ்டெப் எப்படி சார் இருக்கும்? ஏன்னா இப்போ இவ்ளோ பெரிய இது வந்து ஏற்பட்டுருச்சு.
நான் சொல்லிட்டேன்ல, விஜயனுடைய அடுத்த ஸ்டெப்ன்றது ஒண்ணு மேல அவருடைய கட்சியினுடைய கட்டமைக்கணும். புரியுதுங்களா? அவர் இப்போ கூட்டணி பத்தி
இல்ல இப்ப எல்லா இடத்துக்கும் அவர் போலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துட்டாங்க.
இல்லைங்க, இவர் கட்சியினுடைய அமைப்பை ஒன்று ஏற்படுத்துறாருன்னா அமைப்புக்கு கீழே துணை அமைப்புகளை ஏற்படுத்த மாட்டாங்களா?
ம்.
இப்போ பொதுக்குழு வந்துருச்சு, பொதுக்குழு தானே இது, நிர்வாக குழு போட்டாரு, பொதுக்குழுன்றது ஒன்று இருக்கு.
ம். நிர்வாக குழு. ம்.
இதை வச்சு அவர் கோஆர்டினேட் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா அதில் வந்துட்டு மாவட்ட செயலாளர்கள்லாம் இருக்காங்க.
ம்.
அடுத்தது வந்துட்டு நிர்வாக குழு, நிர்வாக குழுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க போறாரு.
ம். ம். அடுத்து மதுரைக்கு போகிறதா ஒரு தகவல் இருக்கே சார்.
அடுத்தபடி என்ன பண்ணுவாங்க? இல்லை அதெல்லாம் விடுங்க, என்ன செய்யணும் அப்படின்றத நான் சொல்றேன், என்ன செய்வாருன்றதை நான் சொல்றேன்.
ஆ. ம். சரி.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு கட்சிக்கு ஒரு அமைப்பு செயலாளரை போடணும்.
ம்.
அது வந்துட்டு ரீஜன் ரீஜனாக கூட போடலாம்.
ம்.
சென்னை மண்டலம், கோவை மண்டலம், மதுரை மண்டலம், மைய மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போடலாம்.
ம். ம். ம்.
5 பேர் 6 பேர் போடலாம். போட்டாங்கன்னா என்னன்னா கட்சியினுடைய கட்டமைப்பை அங்கங்கே ஏற்படுத்துறதா அவங்க உறுதி செய்யணும். ஒரு மாசத்துக்குள்ள எல்லா இடத்தையும் போடு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா போட்டுடலாம்.
ம். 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 ம்.
அவங்களுக்கு ஆதரவு சக்தி இருந்ததுன்னா போட்டுடலாம்.
ம்.
போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாநாடு இருக்கு இல்லையா, அந்த மாநாட்டில் அவர் நிரூபிச்சிடலாம்.
ம். ம்.
இதுக்கு நடுவில் அவர் தான் அந்த பயணம் போக போறேன் அப்படின்ட்டாரு, நான் ஒரு எதிர் பயணம் போக போறேன்றாரு.
ம். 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 ம்.
அதனால இவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னோம்னா, இது வரைக்கும் விஜய் அரசியல் புரிதலை வெளிப்படுத்தவில்லை.
ம்.
கட்சி அமைப்பு எல்லாத்தையும் கூட ஏற்படுத்திடலாம்.
ம்.
விஜய் வந்துட்டு அரசியல் தெரிஞ்சவர் அப்படின்னு மக்கள் நம்பினாலுடைய அவருக்கு எதிர்காலமே கிடையாது.
அவர்தான் மௌனியா இருக்காரே சார்.
மௌனியா இல்ல, வந்து பேசுறாருல இந்த பிரச்சார கூட்டத்துல எல்லாம், அதெல்லாம் உளர்றாருல, மீன் அரிப்புன்றாரு, அப்புறம் மனிதர்ன்றதுக்கு மனிதர் அப்படின்றாரு.
ம். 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 ம்.
சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே தொகுறிக்கிட்டு இருந்தான்னா பார்க்க வரவங்க பார்க்க வரவங்க.
ம். ம்.
ரசிகனோட கட்சி அப்படின்னோம்னா அது ஒன்றும் ஒரு பெரிய அளவுக்குலாம் தாக்கத்தை ஏற்படுத்தாது, அவருக்கு பெரிய வெற்றியெல்லாம் தராது.
ம். ம். இன்னும் சினிமா விட்டு வரலையோ?
இல்லைங்க, அது நீங்க வாங்க சினிமா புடிச்சிட்டு தொங்குங்க, அதெல்லாம் வேற கதை.
ம்.
நீங்க அரசியல் புரிதலை போறீங்க, என்ன பேட்டி காண வந்திருக்கீங்க, உங்களுடைய அரசியல் புரிதல் தானே உங்களோட கேள்வி கேட்க வந்தது.
ம். ம். ம்.
எதுவே இல்லாத நீங்க எதிரில் வந்து உட்கார்ந்து இப்படி கேள்வி கேட்பீங்க.
ம். ம்.
அதே மாதிரி விஜய் ஒரு புரிதலோட போனா தான் இவர் ஆட்சியை பார்த்து கேள்வி கேட்க முடியும், மக்கள்கிட்ட கேள்வி எழுப்ப முடியும், இவர் மக்கள் எழுப்புற கேள்விக்கு பதில் சொல்ல முடியும், பிரச தைரியமும் சந்திக்க முடியும்.
ம். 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 ம்.
இது இல்லாத எப்படி நீங்க பண்ணுவீங்க?
ம்.
அதான் அவருடைய பிரச்சனையே. அவருடைய பிரச்சனை என்னன்னா, என்ன பேசணும் என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியல.
ம். ம்.
முதல்ல புரிஞ்சுக்கிட்டு செய்யணும் அரசியல்.
ம்.
அதாங்க தான் இருக்கு.
ஓகே சார், இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த் தான் வந்து இது எல்லாத்துக்குமே இந்த இவ்வளோ பெரிய துயர சம்பவத்துக்கு புஸ்ஸி ஆனந்த் வந்து அவருக்கு கீழே இருக்கக்கூடிய பொறுப்பு சரியா இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய இதுவா இருக்கு. இதுக்கப்புறம் விஜய் அவரை வந்து தள்ளி வைப்பாரா?
அது விஜயனுடைய பிரச்சனை, அது உள்கட்சி, அதை பத்தி எனக்கு ரொம்பவும் தெரியாது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரே ஒரு கெப்பாசிட்டி இருக்கு, அது என்னன்னா ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி.
ம். ம். அதுதான் ஒழுங்கா பண்ணலையே சார்.
இல்ல நான் பார்த்த வரைக்கும் ஏன் இவரா வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு 7 மணிக்கு வர சொன்னாரு, புஸ்ஸி ஆனந்த சொன்னாரு.
ம். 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 ம்.
உன் கட்சிக்காரன் அப்புறம் ஏன் 12 மணிக்கு வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
சரி, அங்கே 8:45க்கு போகணும்ல நாமக்கலுக்கு, ஏன் 2:45க்கு போனீங்க?
ம்.
8:45க்கு தானே அங்கே இருக்கணும்.
ம். ம்.
அதையும் புஸ்ஸி ஆனந்த் வேணாம் வேணாம் 2:45க்கு வான்னு சொன்னாரு.
இல்ல, காவல்துறை தான் எங்களை தடுத்து நிக்க வச்சுட்டாங்க கரூர் போறதுல.
அந்த அந்த கதையெல்லாம் தான் எடுபடாது. காவல்துறை எங்க தடுத்துச்சு? நீ போய் இறங்குறதே 10 மணிக்கு போய் இறங்குற, அது எங்க உங்களை தடுத்துச்சு?
ம். ம். ம்.
இப்படியே வண்டி போயினே தானே இருந்தது.
ம்.
காவல்துறை தான் எங்க இடத்துல நடுவில் நிறுத்துறாங்கன்னு சொல்றீங்கல்ல, ஒரு சல்யூட்லாம் சொன்னீங்கன்னா அப்புறம் என்ன இருக்கு?
ம். ம். ம்.
அதனால சொத்தை வாதங்கள்.
ம்.
விஜய்க்கு அடிப்படையை முடிவெடுக்க தெரியல, ஏன்னா விவரம் தெரியல.
ம்.
விவரத்தை அவர் தெரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா முடிவெடுக்க அவருக்கு வரும், அவ்வளவுதான்.
ம். ஓகே சார், இன்னும் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள்லாம் வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதே ஒரு பெரிய இதுவாதான் இருக்கு. இன்னைக்கு இவங்களோட மீட்டிங்கே வந்து ஆமா சார், அதேதான் சார், இன்னும் பரபரப்பா இருக்கு.
இன்னும் ஒரு 4 நாள்ல சந்திப்போம், பேசுவோம். பரபரப்பா இருக்குது.
இன்னும் அடுத்து யாரு எங்க போய் சேர போறாங்கிறதே ஒரு பெரிய ஐயப்பாடா இருக்கு சார்.
ஆமா.
தொடர்ந்து பேசுவோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில இணைந்தமைக்கு நன்றி சார்.